செங்கல்பட்டு மாவட்டம் செய்யாறு அருகே ஓதியூர் கிராமத்தில் உள்ள இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்கலாம். சூரியராஜன், விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் பொறுத்தவரை நேற்று மாலை முதலே வந்து தொடர்ச்சியாக மழையானது பெய்து வருகிறது. இந்த மழை என்பது கனமழையாகி நேற்று இரவு முதலும் மழையானது கொட்டி தீர்த்துள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் செ செய்யூர் அருகே இருக்கக்கூடிய ஓதியூர் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது செய்யூர் அருகே இருக்கக்கூடிய ஓதியூர் தான் இருக்கும். இந்த பகுதியில் வந்து பார்த்தோன்னா தெருக்களிலே வந்து ஆறு போல வந்து மழை வெள்ளமானது செல்லக்கூடிய காட்சிகளை மாதிரி பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிழக்கு கடற்கரை பகுதியில் தான் இந்த குடியிருப்பு பகுதியில் அதிகமாக இருக்குது. இந்த சென்னையிலிருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய இந்த கிழக்கு கடை சாலை வந்து இருபுறமே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான வீடுகளை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளது. இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையினுடைய எதிரொலி தான் வந்து இன்று காலை முதலே வந்து வீடுகளை சுற்றி மழைநீர் தேங்கி வீடுகளுக்கும் வந்து மழைநீர் செல்லக்கூடிய காட்சிகளை மாதிரி பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பை சந்தித்ததாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம நேரடியாக பேசுவோம். சார், இந்த மழை வந்து எப்போதுலேருந்து பெய்ததுனால இந்த என்ன மாதிரி பாதிப்பு இருக்குது சார் இந்த பகுதியில்?
இப்போ இந்த மழை வந்து நேற்று மதியத்துலேருந்து பெஞ்சிட்டு இருக்கு, ரெண்டு மணிலேருந்து பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ நைட்டு ஃபுல்லாக விடாமல் மழை பெஞ்சதுனால முட்டி அளவுக்கு தண்ணி ஏறிட்டு இருக்கு. இதனால் வந்து வீட்டுக்கு இருந்து வெளியே வர முடியல, எங்கேயும் கடைக்கு போக முடியல, எந்த ஒரு பொருளுமே அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இதனால இந்த மழை அதிக தண்ணி அதிகமாகறதுனால பூச்சி பொட்டுலாம் வந்து பாம்புகள், இந்த விஷ பூச்சிகள்லாம் வந்து உள்ளே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் தண்ணி அதிகமாகறதுனால இந்த வீட்டில் வந்து பெரியவங்க யாரும் இருக்க முடியல. அம்மாலாம் வந்து நான் பாதுகாப்பாக வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். இப்போ வீட்டில் வந்து இப்போ யாருமே இல்லை. நான் இந்த வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் பாதுகாப்பாக நான் அமுச்சு வச்சிட்டேன். அது மாதிரி வந்து வீட்டை விட்டு வெளியே போக போக முடியாத சூழ்நிலை நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த பேரூராட்சியிலேருந்து வந்து பார்த்து அதுக்கான ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த மழை வந்து இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு? இந்த மழைக்கு எப்போ இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மழை, அந்த மழையில் வந்து நிறைய தண்ணி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நவம்பர் மாதம் பெஞ்ச மழையில் கூட அவ்வளோ பாதிப்பு இல்லை. சென்னையிலலாம் பாதிப்பு இருந்தது, இங்கே அவ்வளோ பாதிப்பு இல்லை. இப்போ இந்த ரெண்டு நாட்களாக பெய்யுற மழையில் வந்து அதிக பாதிப்பு இருக்குது.
ஆ ஓகே சார், இப்போது செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஓதியூர் கிராமத்தில் ஏராளமான வீடு சுற்றி மழை தண்ணி தேங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு அடியிலேருந்து மூணு அடிக்கு மேலே தண்ணி தேங்கியிருக்கு. மக்கள்லாம் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்களா?
இல்லை, ஒரு வயசானவங்கெல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பிச்சி விட்டுட்டோம். இப்போ மற்றவங்களாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. கொஞ்சம் வயசான வயசு மீடியமான வயசு உள்ள பர்சன் மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. ரொம்ப வயசானவங்க எல்லாமே அந்தந்த அவங்கவுங்க உறவினர்கள் வீட்டுக்கு அதுமாதிரி அனுப்பிச்சி விட்ருக்கோம்.
சரி, இப்போ மழை தண்ணி வந்து எப்போ பெஞ்சு வீடு சொல்லி தண்ணி தேங்கியிருக்கு? அதிகாரிகள் வந்து இதை பார்த்தாங்களா?
இல்லை, இதுவரையிலும் யாரும் வரலை. காலையில் வார்டு நம்பர் மட்டும்தான் வந்தார். மற்றபடி யாரும் பேரூராட்சி தலைவர் யாருமே அங்கே வரலங்க.
அதாவது இந்த செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஓதியூர் பகுதியில் தான் நம்ம இருக்கோம். தொடர்ச்சியாக பெய்த ஒரு மழையின் காரணமாக தான் வந்து இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கு அதிகமான வீடுகளை சுற்றி மழை தேங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து இந்த பகுதியில் வந்து ஏற்பட்டதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த மாதம் பெய்த ஒரு மழையின் போது கூட இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சொல்லி சொல்லியிருக்காங்க. நேற்று இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த மழையினுடைய காரணமாக தான் வந்து கிட்டத்தட்ட இரண்டு அடிக்கு அதிகமான வந்து மழை நீர் வந்து குடியிருப்பை சுற்றி தேங்கியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் வந்து நேரடியாக இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு ம மழை நீரால் சூழப்பட்ட மக்கள் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து கொண்டு செல்லணும் அப்படின்னு தான் இந்த பக்கத்துடைய மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.